அறிவித்த திட்டங்களை திராவிட அரசு நிறைவேற்றியதால் தலைநிமிர்ந்து வாக்கு கேட்போம். தளபதி ஆட்சியில் இந்தியாவில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. நாளைய பிரதமர் ராகுல் காந்தி தான். திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வாக்கு சேகரிப்பின் போது பேச்சு. கோவை தொகுதி பாராளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணியின் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் சாய்பாபா காலனி, என்எஸ்ஆர் ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று மக்களை சந்தித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். செல்லும் இடங்களில் எல்லாம் பொதுமக்கள் சிறப்பான வரவேற்பு அளித்து வருகின்றனர். பிரச்சாரத்தின் போது திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் பேசுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய தேர்தல் என்பது ஒரு முக்கியமான தேர்தல். செய்த சாதனைகளை சொல்லி வாக்குகளை கேட்டுக்கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். போகும் இடங்களெல்லாம் அந்த திட்டங்கள் போய் சேர்ந்ததற்கான அறிகுறி மக்கள் கொடுக்கும் வரவேற்பிலிருந்து தெரிகிறது. உரிமை தொகை, பெண்களுக்கான உரிமை தொகை, விடியல் பயணம் போன்ற திட்டங்கள் மகளிருக்கு போய் சேர்ந்திருக்கிறது என்று மகிழ்ச்சியோடு சொல்கிறார்கள். அதே போல 10 ஆண்டு காலமாக ஆண்ட பாரதிய ஜனதா கட்சி நமக்கு என்ன செய்தது என்றால் ஒன்றுமே செய்யவில்லை. அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. சிலிண்டர் விலை 500 ரூபாய் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு 1100 ரூபாயில் இருக்கிறது. பெட்ரோல் விலை கட்டுக்கடங்காமல் போய்கொண்டிருக்கிறது. 100 ரூபாய் தொட்டிருக்கிறது. அதற்கு மேலும் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொன்றாக சொன்னதை எதுவுமே அவர்கள் செய்யவில்லை. ஒவ்வொருவர் வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் செலுத்துவேன் என்று பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்தார்கள். அது என்னவாயிற்று? பாரதிய ஜனதா கட்சி வாக்கு சேகரிக்க வரும்போது பொதுமக்கள் நீங்கள் இதை கேட்க வேண்டும். ஆனால் நாங்கள் தலை நிமிர்த்தி வாக்குகளை கேட்போம். ஏனென்று கேட்டால் அறிவித்த திட்டங்கள் அறிவிக்காமலும் பல திட்டங்களை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களுக்கு இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையான நிதி நெருக்கடி இருக்கும் பொழுதும் மக்களுக்காக சேவையாற்ற வேண்டும் என்று சேவை செய்து இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல அதிமுகவை எடுத்துக்கொண்டால் அவர்கள் எதுக்காக இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியவில்லை என்று நினைக்கிறேன். அவர்களுக்கு பிரதம மந்திரி வேட்பாளர் என்பதே கிடையாது. எதற்காக போட்டியிடுகிறார்கள்? நாங்கள் இந்திய கூட்டணியில் இருக்கிறோம். எங்களை கேட்டால் நாளைய பிரதமர், நாளை ஆட்சி மாற்றம் நடக்கும் பொழுது ராகுல் காந்தி தான் பிரதம மந்திரி என்று நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அவர்களுக்கு அது கிடையாது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் தனித்து நிற்பது போல இருக்கிறதே ஒழிய அவர்களுக்கும் பிஜேபிக்கும் எப்பொழுதும் அந்த தொடர்பு இருக்கிறது. நாளைக்கு அவர்கள் 1-2 சீட்டு ஜெயிச்சாலும் கூட அதை மோடிக்கு தான் ஆதரவு கொடுப்பார்கள். இது பொதுமக்களுக்கு நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும். மாறி யாராவது வாக்களித்தால் அது செல்லாத ஓட்டுக்கு சமமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். அது பிரயோஜனப்படாது.
நம்ம குரல், நம்ம பகுதியின் குறை, இவற்றையெல்லாம் இந்த விலைவாசி பிரச்சனை, கேஸ் பிரச்சனை, இந்த ஜிஎஸ்டி பிரச்சனை எல்லாம் நமது பாராளுமன்றத்திலே ஓங்கி ஒலிக்க வேண்டுமென்றால் நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரக்கூடிய தேர்தல் என்பது ஒரு முக்கியமான தேர்தல். தளபதி தலைமையிலான திராவிட மாடல் அரசு செய்த சாதனைகளை சொல்லி வாக்குகளை கேட்டு வருகின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் போகும் இடமெல்லாம் அந்த திட்டங்கள் அறிகுறி மக்கள் கொடுக்கும் வரவேற்பிலிருந்து தெரிகிறது. பெண்களுக்கான உரிமை தொகை, பேருந்தில் பெண்களுக்கு இலவச பயணம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. எதிர்கட்சியினர் கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றும். சிலிண்டர் 500 ரூபாய் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு 1100 ரூபாய் இருக்கிறது. பெட்ரோல் விலை கட்டுக்கடங்காமல் போய்க் கொண்டிருக்கின்றது. 100 ரூபாய்க்கு மேல் உள்ளது. அதற்கு மேலும் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொருத்தர் கணக்கிலும் 15 லட்சம் வரும் என்று சொன்னார்கள். வந்ததா? பொதுமக்கள் நீங்கள் இதை கேட்க வேண்டும். நாங்கள் தலை நிமிர்த்தி வாக்குகளை கேட்போம். ஏனென்று கேட்டால் அறிவித்த திட்டங்கள் அறிவிக்காமலும் பல திட்டங்களை இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களுக்கு இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையான நிதி நெருக்கடி இருக்கும் பொழுதும் மக்களுக்காக சேவையாற்ற வேண்டும் என்பதுதான் திமுகவின் நோக்கம். இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுகவில் இந்திய பிரதமர் யார் என்று தெரியவில்லை. இந்திய கூட்டணியில் இருக்கிறோம். எங்களை கேட்டால் நாளைய பிரதமர், நாளை ஆட்சி மாற்றம் நடக்கும் பொழுது ராகுல் காந்தி தான் பிரதம மந்திரி என்று நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அதிமுகவினருக்கு அது கிடையாது. இன்றைக்கு தனித்து நிற்பது போல் இருக்கிறது. நாளை அதிமுக பிஜேபிக்கு எப்பொழுதும் அந்த ஆதரவு கொடுப்பார்கள். இதை பொதுமக்களுக்கு நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். இந்த விலைவாசி பிரச்சனை, கேஸ் பிரச்சனை, இந்த ஜிஎஸ்டி பிரச்சனை எல்லாம் நமது வெற்றியை தேடித்தர வேண்டும் என தெரிவித்தார். இந்த பிரச்சாரத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக், எக்ஸ்-எம்எல்ஏ மேயர் கல்பனா ஆனந்தகுமார், காங்கிரஸ் முன்னாள் மேயர் காலனி வெங்கடாச்சலம், பகுதி கழக செயலாளர்கள் கிருஷ்ணராஜ், KM Ravi, மாவட்ட துணை செயலாளர் கல்பனா ஆனந்தகுமார், அணி அமைப்பாளர் அண்ணம்மாள், வட்டக்கழக செயலாளர் பொன்ராஜ், காயத்ரி மற்றும் இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.